முகநூலில் உள்ள முத்தமிழர்களுக்கும், வாட்ஸ்அப்பில் உள்ள வலைதமிழர்களுக்கும், இன்ஸ்டாகிராமில் உள்ள இளந்தமிழர்களுக்கும், யூடியூபில் உள்ள உலகத்தமிழர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிதை பார்த்திங்கன்னா மகாகவி பாரதியார் எழுதினது. ஒருத்தரோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியான காலகட்டமும் இருக்கும், கடினமான காலகட்டமும் இருக்கும். மகிழ்ச்சியான காலகட்டம் நம்மளை முன்னோக்கி எடுத்து செல்லும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி. ஆனால் கடினமான காலகட்டம் நம்மளை அங்கேயே தேங்கி நிற்க வைக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தாது. நம்ம அப்படி நகர்த்தாமல் இருக்கிறதுக்கு பதிலாக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்காக பாரதியார் சொல்கிறார், கேட்டுக்கோங்க. சென்றதினி மீளாது மூடரே, நீர் சென்றதையே சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டாம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீ வீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்திக் கொண்டு தின்று இன்புற்றிருந்து விளையாடி வாழ்வீர். தீமையெல்லாம் போம் திரும்பி வாரா. எப்படி சொல்லியிருக்காருன்னு பாருங்க பாரதியார். கடந்த காலகட்டத்தில் நடந்த கடினமான நிகழ்வுகளை நம்ம நினைக்காம அங்கே தேங்கி நிற்காம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னோக்கி நகர் நகர்ந்து போகணும். அதை தான் பாரதியார் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. புதியதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணீர். இன்றைக்கி புதுசாக பிறந்தோன்னு எண்ணி நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரே இடத்துல தேங்கி நிற்கக்கூடாது. இன்னும் ஒரு அழகான கவிதையில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது இயற்கை வாசகன்.